Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுடருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது நிஷா தாங்க. ஆனால் இப்போ நிஷா தலையில தான் மிகப்பெரிய வந்து இடியே வந்து இறங்கிடுச்சு. ஏன்னா வந்து ரேணுகா உருவத்தில் இருக்கிறது ரேணுகா அக்கா இல்லை, சுடர் தான் இவ பெரிய கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிஷாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சுடர் வந்து மல்லியும் விஜயும் பயங்கரமாக வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்க முடியாத சுடர் என்ன பண்ணிடுறா, உடனே நிஷாவுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி, நிஷா நீ வந்து விஜயை எப்படியாச்சும் வந்து உஷாரு பண்ணணும்னு சொன்ன, ஆனால் இங்கே எல்லாமே வந்து கைமீறி போயிட்டு இருக்கு நிஷா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு நடிப்பை போட ஆரம்பிச்சுட்டா. நடந்த என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க நம்ம சுடர். உடனே வந்து நிஷாவுக்கு செம்ம ஷாக்கு, என்ன சொல்ற, நீ இருக்கும்போதே ரெண்டு பேரும் அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணாங்களா, போய் இது குல்ஃபி வாங்கி சாப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா நிஷா என்னால் இது ஏற்றுக்கவே முடியல, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, விஜய் கரெக்டாக தான் இருக்காரு, இந்த மல்லி தான் ரொம்பவே ஓவரா போறா அப்படின்ற மாதிரி சொல்ல, இரு நான் வந்து பார்த்துக்கிறேன், இப்போ நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அப்படி கிளம்பி வரும்போது இவன் வந்து ரகு வந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு சுடருக்கு. சுடர் வந்து ஐயையோ நிஷா வேற வர டைம் ஆயிடுச்சே, பேசாமல் இருக்கவும் முடியல, இப்போ பேசினாலும் பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பேசுவோன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ஜன்னலை வந்து அவ கவனிக்கல, கதவெல்லாம் சாத்திட்டு பேச ஆரம்பிக்கிறா ரகு கிட்ட. என்ன ரகு சும்மா சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்க, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, இங்க பார் சுடர், நீ அந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளியா தான் போயிருக்க, அங்க இருந்து பணத்தை சுருட்டுறது மட்டும்தான் உன்னோட வேலை, அதை விட்டுட்டு விஜய் மேல ஆசைப்படுறது, விஜயை லவ்க்குன்னு பண்ணி தொலைச்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. ஏன் ரகு திடீர்னு இப்படி ஃபோன் போட்டு சொல்றேன்னு கேக்குறாங்க. இல்ல எனக்கு ஒரு கனவு வந்தது, நீ விஜயை லவ் பண்ற மாதிரி கனவு கண்டேன், அதனாலதான் வந்து பயந்துட்டேன், ஏன்னா லவ்வுக்குன்னு சப்போஸ் நீ பண்ணிட்டேன்னா அதுவே வந்து பெரிய ப்ராப்ளமா போயிடும், ஏன்னா நம்மளோட இலக்கு வந்து பணத்தை திருடணும், எடுத்துட்டு ஓடணும், அவ்வளோதான். ஆனா வந்து இங்க நடக்கிறது எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி ரகு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ரெண்டாவது நாள்ல எல்லா பணத்தையும் நான் திருடிட்டு ஒடியாந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம சுடர் சொல்ற, ரகு என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குன்னு கேட்கும்போது, என்ன ஐடியா சுடர் சொல்லுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி விஜய் கிட்ட மல்லியை விட தாண்டி நான் அவர்கிட்ட க்ளோஸா இருந்தாலும் சரி, எப்படியோ மல்லியை விட தாண்டி என்ன பிடிச்சிருச்சு அப்படின்னா அவர் எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவார், என் சொத்தை கூட என் பேர்ல எழுதி வைக்க ஆரம்பிச்சிருவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. இது நல்ல ஐடியாவா இருக்குன்னு சொல்லிட்டு இது பேசின எல்லாத்தையுமே நிஷா கேட்டாங்க.
ஏன்னா நிஷா வர்ற கதவு சாத்திருக்கு. ஐயையோ அக்கா மறுபடியும் சூசைட்க்குன்னு எதனா பண்ணிக்க போறா, ஏற்கனவே வந்து அந்த நிலைமையில தான் இருந்தாலேன்னு சொல்லிட்டு இவளும் ஜன்னல் வழியா வந்து பார்த்தா இவ பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கேட்டு நிஷா செம்ம ஷாக் ஆயிட்டா. அடி பாவி, அப்ப நீ ரேணுகா அக்கா இல்லையா? அப்ப மல்லி சொன்னதுதான் உண்மையா? நீ சுடரா, திருட்டு நாயா, அப்படி இப்படின்ற மாதிரி பல கன்ஃபியூஷன்ல இருக்காங்க நம்ம நிஷா. என்ன பண்றது போறதுன்னு இதெல்லாம் கை கால்லாம் வெளவெளன்னு ஆகுது. இப்ப இவ்வளோ நாளா ஏமாத்திருக்கா, அப்ப வீட்டுல காணா போன 50 லட்சத்துக்கும் இவளுக்கும் தான் வந்து சம்பந்தம் இருக்கு. அப்ப இவ தான் வந்து திருடி வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவே பண்ணிட்டா நிஷா. இவளை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிஷா யோசிச்சுட்டே இருக்கும்போதே இவ திரும்புறா. திரும்பின வேகத்துக்கு நிஷா வந்து மறைஞ்சிடுறா. மறைஞ்சதுமே முன்னாடி சைடு வந்து அக்கா அக்கான்னு கதவை தட்டுறா. அவ வந்து உள்ள வரா. நிஷா பாத்தியா நிஷா, நான் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு, அதனால தான் நான் உள்ள போய் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நடிப்பை போடுவோமே. நிஷா இருந்துட்டு ஐயோ இவ என்ன பச்சையா நடிக்கிறா, விட்டா ஊரை வித்து ஒலையில தின்னுட்டு போயிடுவா போல, இவகிட்ட கண்டிப்பா ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிஷா வந்து முடிவு பண்றா. இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தியே ஆகணும். ஏன்னா வந்து விஜய் மாமா நம்ம எப்படியாச்சும் சொந்தம் கொண்டாடி இருக்கணும், இவ தான் அக்கா இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, நம்ம எப்படியாச்சும் வந்து விஜய் மாமாவை சொந்தம் கொண்டாடிடணும் அப்படின்ற மாதிரி கேவலமான எண்ணமா யோசிச்சுட்டு இருக்கா இந்த நிஷா. இதுல இருந்து எப்படி நம்ம கொண்டு வர போறோம்னு தெரியலையே அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்த நிஷா வந்து ரொம்பவே வந்து மோசமான நிஷாவாக தான் இருந்தா. ஆனால் இப்போ இருக்கிற நிஷா ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப இதாக நடந்துட்டுருக்கா. நிஷா பேசுகிறது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னடா இது நம்ம நிஷாவான்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ ஷாக்காக இருக்கு. ஏன்னா நிஷா அவ்வளோ இதாக வந்து நடந்துட்டு இருக்கா. என்ன நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிஷா எடுத்த முடிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிஷா வந்து இதுக்கு மேலே இந்த கல்யாணத்தை நடத்தவே விடவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டா. நிஷா இதுக்கு மேலாச்சும் திருந்துவான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து நிஷாவுக்கு அவங்க அக்கா மேலே அவ்வளோ அன்பு வச்சுருந்தா கடைசியில் இவ எல்லாத்தையும் ஏமாத்துவா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. அதனால நிஷாவுக்கு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மலை எனக்கு ஒரு 15 நிமிஷம் வீடியோ பேச தெரியா?
இல்லை முடியாது.
சோகமாக இருக்கேன் மலை.
எனர்ஜிலாம் ஏற்கனவே அங்கே கொடுத்துட்டேன்.
ஏன் காம்படிஷன் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை?
ஏன் சொன்னால் நீ என்ன பண்ண போற? நீ என்ன வீட்டில் இருந்தால் உன்ட்ட சொல்ல.
ஓ, உனக்கு நேத்தான் தெரியுமா?
ம். நான் காலேஜில் போய் தான் ப்ராக்டிஸே பண்ணேன்.
விக்கி கால் பண்ணா. கால் பண்ணி என்ன இந்த இது இங்கே ஏதாவது ரூமுக்குன்னு இருக்குமா அப்படின்னு கேட்டான்.
விக்கினா எந்த விக்கி?
இதுக்கு வரலையா?
கிரிவல விக்கி.
ம்.
ம்.
நான் சொன்னேன் இங்கே எதுவும் இல்லைடா, ரொம்ப ரேட்டாக இருக்குது அப்படின்னேன்.
ம்.
சரி இந்த மாதம் திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி அப்படின்னேன்.
ம்.
இல்லை தெரிலடா, பகலில் தான் நடக்கணும் அப்படின்னா. ஆமாம் பகலில் தான் நடக்கிற மாதிரி வருதுன்னா.
ம்.
என்ன போகலாமா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
என்னடா நீ வரியா அப்படின்னு. ஆமாம் ஒரு வாட்டி வந்துட்டேன்னா அவர் என்னை கூப்பிட்டுட்டே இருக்காரு அப்படின்னா.
ம்.
உண்மையாவாடா சொல்கிறேன்னா, ஆமாம் இதுக்கு மேலே தொடர்ந்து போகிறது தான்.
ஏன் இது ரெண்டாவது தடவையா?
இதான் அன்னைக்கு அப்போ வந்தது தான் ஃபஸ்ட்டு அவனுக்கு.
அப்படியா?
ம். அவர் என்னை கூப்பிட்றாரு, நான் போகணும் அப்படின்னா.
ம்.
தெய்வா தெய்வா ஹஸ்பண்ட் வராங்கடா, அது என்னன்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு.
ம். எத்தனை மணிக்கு போகிறேன்னு சொன்னா தூக்கம் வருது. தூங்கிட்டா கொஞ்சம் சீக்கிரம் எழுந்த மாட்டேன்.
மழை எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
எத்தனை மணிக்கு போகிறது?
மணி 6 கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் இங்கேருந்து போயிடலாம். நான் போயிட்டு அந்த சுடிதாரை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஜர்க்கின் மறக்காமல் எடுத்துக்கோ, ஏன்னா அங்கே 2 நைட்டு இருக்க போகிறோம்.
அந்த ஊருக்கு நான் வரல.
ஏம்ல
எனக்கு கருப்பாக்கி விட்டுருச்சு. இப்போ உதடெல்லாம் வெடிக்க
ஏ ரொம்ப கருப்பாக்கிடுச்சு என்ன. இங்கே ஹரிட்டு வச்சு வச்சு காட்டுறான், அவனுக்கு தெரியல. நல்லா தூக்கி பார்க்கவும் தான் தெரியுது, அவ்வளோ கருப்பாக இருக்குடி.
தெரியுது.
ஒரு நாள்லயே.
மூஞ்சி வெளிப்பாவே மாறவே மாட்டுச்சு. கை கால்லாம் அப்படியே கரு கருன்னு.
இந்த வாட்டி ரொம்ப கருப்பாகிடுச்சு. ஒரு 2 நாளுக்கு தான். மாஸ்க்கு போட்டு தான் சுற்றணும் போல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வா.